வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன்னா முறுக்கு செய்ய போகிறேன். முறுக்கு வந்து எப்படி பண்ணுறேன், என்னென்ன போடுறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். இதே டம்ளரில் தான் அரிசி மாவு அளந்து போட போகிறேன். இது நான் உளுந்து முறுக்கு செய்ய போகிறேன். இப்போ உளுந்து வந்து இதில் ஒரு டம்ளர் அளந்துக்கிறேன் பாட்டி. ஒரு டம்ளர் உளுந்து அளந்துக்கோங்க. இந்த உளுந்தில் கொஞ்சம் அள்ளி வச்சுக்கலாம், எல்லாம் ஒன்றா வறுக்கணும். அப்போ தான் நல்லா செவக்க வறுபடும். இந்த மாதிரி செ வறுத்துக்கோங்க. உளுந்து நல்லா செவக்க வறுபடணும், கருகக்கூடாது. பாட்டி வறுத்து முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இந்த பதத்தில் எடுத்துக்கோங்க. கருகிடக்கூடாது, கருகாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. இதை எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஆறட்டும். ஆறட்டும்னு மிக்சியில் நுணுக்கிடலாம், பவுட்ரு பண்ணிடலாம். பாருங்கள், முறுக்கு மாவு இடியாப்பம் மாவில் தான் நான் முறுக்கு சுடுவேன், அதிரசம் சுடுவேன், இடியாப்பம் சுடுவேன். எல்லாமே இடியாப்பம் மாவில் தான் செய்வேன். புட்டும் செஞ்சுக்கிடுவேன். எல்லாமே இது ஒரே மாவு தான் நான் செய்கிறது. சும்மா அரிசியை நல்லா கழுவிட்டு அஞ்சு தடவை கழுவும் போதே அது ஊறிடும். நல்லா அரிசியை வடி சோறு வடிகட்டுற மாதிரி வடிச்சிட்டு காய போட்டு ஒரே நாளில் காய்ச்சி காய வச்சு அரைச்சிட்டு வந்துடணும். இந்த மாவு வந்து அந்த மா அரிசி நல்லா காஞ்சிருக்கணும். ஒரே நாளில் சுருக்குன்னு காஞ்சிடணும். காஞ்சிருச்சுன்னா அந்த மாவு வந்து கெடவும் கெடாது, நல்லாயிருக்கும். எடுத்துகிட்டு வந்து லேசாக வறுத்தும் வச்சுருக்கிறேன். நான் லேசாக வறுத்துருக்கேன், ரொம்ப வறுக்கலை, லேசாக வறுத்து வச்சுருக்கிறேன். இந்த பாருங்க, உளுந்து மாவு அரைச்சிருக்கிறேன். இப்போ பாட்டி எவ்வளோ போடுறேன்னு மட்டும் கரெக்டாக தெரிஞ்சுக்கணும். அந்த அளவு மட்டும் தெரிஞ்சிருச்சுன்னா யார் வேணாலும் முறுக்கு சுடுறாங்க, நல்லா வரும் முறுக்கு. ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். தண்ணி ஊற்றிட்டு உப்பு, நான் கல் உப்பு போடல, தூள் உப்பு தான் போடுறேன். இந்த பாருங்கள், தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். ஓமம் ஓமம் ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். கசக்கி போடணும். எள், கருப்பு எள் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். நல்லா தண்ணியில் கலக்கிடலாம். எல்லாம் ஒன்று சேர்ந்து கலந்து வரட்டும். இது மட்டும் நல்லா கலக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். அப்புறம் நம்ம போடுற பொருளெல்லாம் நல்லாவே கலங்கிரும். பாட்டி ஒரு டம்ளரு உளுந்து எடுத்து வறுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அது ட டம்ளரில் அளந்துக்கிறேன் எவ்வளோ இருக்குன்ட்டு. பாருங்கள், ஒரு டம்ளர் நிறைய இருக்குது. இன்னும் கொஞ்சம் கூட ஒரு ஸ்பூன் இருக்கும். போடும்போது நான் தலை தட்டி தான் போட்டேன். அதையும் போட்டுக்கலாம் தண்ணிக்குள்ளே. இதில் எத்தனை டம்ளர் பாருங்கள், அரிசி மாவு போடுறேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு நாலு டம்ளர் போட்டிருக்கேன் பாருங்கள். ஒரு ட இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் உளுந்து மாவு உளுந்து வறுத்து அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா நாலு டம்ளர் மாவு அரிசி மாவு போடணும். இதுதான் கணக்கு. இதுக்கு மேலே நீங்கள் இப்போ எவ்வளோ போடுறதுன்னு தெரியல, அதெல்லாம் நீங்கள் தயங்கவே வேணாம். எந்த டம்ளரில் நீங்கள் எடுக்கிறீங்களோ அதில் ஒரு டம்ளர் மாவு, பொட்டுக்கடலை மாவாக இருந்தாலும் அப்படி தான், அரிசி மாவாக இருந்தாலும் அப்படி தான், உளுந்து மாவு, கடலை மாவு, அது எல்லாத்துக்குமே ஒரே அளவு தான். இந்த மாதிரி போட்டுக்கோங்க. பாசிப்பருப்பு மட்டும் கொஞ்சம் அளவு கம்மியாக வரும். நாலு டம்ளர் போட்டிங்கன்னா அரை டம்ளர் பாசிப்பருப்பு தான் போடணும். பாசிப்பருப்பு முழுசாக வராது. இந்த மாவை நல்லா பிசைஞ்சிக்கலாம். தண்ணி நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றி பிசைஞ்சிக்கிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா பாட்டி இது கூட பாட்டி மிளகா பொடியெலாம் போட மாட்டேன். பாட்டி எப்போவுமே மிளகு பொடி தான் போடுவேன். மிளகு பொடி போட்டு முறுக்கு சுட்டு பாருங்கள், ரொம்பவே முறுக்கு வாசமாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அது கூட கொஞ்சம் வெண்ணெய் வெண்ணெய் இப்போ கொஞ்சம் போட்டுக்கிறேன். அப்புறம் பிணைஞ்சி முடியும் போது கொஞ்சம் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சு எடுத்துக்கிறேன். பாருங்கள், இதில் ஒரு குண்டான் தண்ணி எடுத்தேன். இதில் ஒரு லிட்ரு தண்ணி, இது பத்தலை, இன்னும் கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு வரேன். இன்னும் ஒரு குண்டான் தண்ணி எடுத்துருக்கிறேன். ஒரு லிட்ரு தண்ணி, அது எவ்வளோ பிடிக்குதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் ஊற்றிருக்கிறேன். பார்த்திங்கன்னா பிசைஞ்சிட்டேன். பாட்டி கொஞ்சோண்டு தான் தண்ணி பிடிச்சிருக்குது. ஒரு லிட்ரு நூறு கிராம் தண்ணி பிடிச்சிருக்கும். முறுக்கு புளியிற அளவுக்கு பிசைஞ்சிக்கிட்டோம்னா பாட்டி எப்படி முடிக்கும்போது மாவு பிசைஞ்சு முடிக்கும்போது மாவு எப்படி இருக்கணும் பாருங்கள். அந்த மாதிரி லூஸாக இருக்குது பாருங்கள். சப்பாத்தி பதம்லாம் பிசைஞ்சிடாதீங்க, ரொம்பவே புளிய முடியாது. நம்ம குலோப்ஜான் மாவு பிசைகிறோம் பாருங்கள், அந்த கணக்கில் பிசைஞ்சுக்கோங்க. லூஸாக இருக்கணும். ஆ நல்லா பிசையணும் மாவை, எல்லாம் ஒன்று சேரணும். பாட்டி இப்போ கொஞ்சம் எல்லாம் பிசைஞ்சு முடிச்சிட்டோம் இல்லையா, இப்போ கொஞ்சம் வெண்ணெய் போட்டுக்கோ. நூறு கிராம் வெண்ணெய் இல்லை, எழுபத்தஞ்சி கிராம் வெண்ணெய் போட்டுக்கோங்க. வெண்ணெய் வெண்ணெய் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். எண்ணெயை நல்லா காய வச்சு சூடாக இருக்கிற எண்ணெயை ஊற்றிக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அது நல்லா முறுக்கு முறுக்குன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது வந்து முறுக்கு மொறு மொறுன்னு இருக்கும், கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கும், கொஞ்சம் நைஸாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வெண்ணெய் போட்டிங்கன்னா அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒரு வித்தியாசமும் இல்லை. பாருங்கள், முறுக்கு செய்கிற பக்குவம் வந்துருச்சு. நான் எவ்வளோ லூஸாக பிசைஞ்சிருக்கேன் பாருங்கள். இந்த பஸ் கையில் ஒட்டக்கூடாது மாவு. நம்ம முதல்ல பிசையும் போது கையில் ஒட்டுச்சு இல்லையா, பாத்திரத்துலேயும் ஒட்டக்கூடாது, நம்ம கையிலையும் ஒட்டக்கூடாது, அந்த அளவுக்கு இருக்கணும். இந்த வீடியோ முறுக்கு சுடுற வீடியோலாம் கொஞ்சம் லாங்காக தான் போகும், பாருங்கள். அப்போ தான் பாட்டி இது மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா யார் வேணாலும் செய்யலாம், ரொம்ப ஈஸியாக. கடலை மாவு போட்டு முறுக்கு சுடலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவும் ஒரு டம்ளர் தான் போடணும், நாலு டம்ளருக்கு ஒரு டம்ளர் போடணும். அது கூட கொஞ்சம் பொட்டுக்கடலை மாவு போடணும். அப்போ தான் கொஞ்சம் உங்களுக்கு முறுக்கு நைஸாக கிடைக்கும்.
ஒரு கால் டம்ளர் பொட்டுக்கடலை மாவு போடணும். கடலை மாவு போட்டிங்க. பாட்டி ஒரு ஒரு டிப்ஸு உங்களுக்கு சொல்லித்தரேன். கடலை மாவு போட்டு சாப்பிடுங்க, அந்த முறுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இருந்தாலும் அது மட்டும் போட்டிங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும். அது கூட கொஞ்சம் கடலை மாவு, பொட்டுக்கடலை மாவு, ஒரு டம்ளரு கடலை மாவு போடுறீங்கன்னா இதில் கால் டம்ளர் பொட்டுக்கடலை மாவு போட்டுக்கோங்க. அப்போ ரொம்ப நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ பாட்டி ரெடி ஆகிடுச்சு. எண்ணெய் காய வச்சுட்டு வந்துடலாம். இந்த மாதிரி தான் இருக்கணும் பிடிக்கிறதுக்கு. சரிங்களா? இப்படி தான் இருக்கணும். உங்களுக்கு பிசையும் போது தெரியும், கையில் ஒட்டாது. கொஞ்சமாக செஞ்சு பழகிக்கோங்க. நான் ரொம்ப நாலு டம்ளர் போட்டிருக்கேன்னா நீங்கள் ரெண்டு டம்ளர் போடுங்க, ஒரு டம்ளர் போடுங்க. அதுக்கு அளவாக எவ்வளோ உளுந்து போடணும்னு கணக்கு வச்சுக்கோங்க. சரியா? எண்ணெய் காய வச்சிடலாம். எண்ணெய் ஊற்றிட்டோம், கடலெண்ணெய் காயட்டும் நல்லா. இப்போ முறுக்கு வந்து நல்லா ரவுண்ட் ரவுண்டாக இந்த மாதிரி பிடிச்சி பிடிச்சி வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டிங்கன்னா புழிஞ்சு புழிஞ்சு போடும்போது நம்ம எடுத்து புளியறதுக்கு மாவு காயாமல் அப்படியே இருக்கும். சலசலப்பு கொஞ்சம் நின்ற உடனே திருப்பி போடுங்க. கொஞ்சம் பெரிய வானொலியாக எடுத்துக்கோங்க. சலசலப்பு நின்ற உடனே எடுத்துருங்க. ஆனால் டேஸ்ட்டு நல்ல டேஸ்ட்டு முறுக்கு. பாட்டி என்னடா ரவுண்ட் ரவுண்டாக செய்யலன்னு பார்க்காதீங்க. பாட்டி வந்து அப்படி அப்படியே புளிஞ்சு விட்டுருவேன். முறுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கும் லாஸ்ட்டில் பார்க்கும்போது முறுக்கு ஷேப்பு வந்துடும். காமிக்கிறேன் உங்களுக்கு. பார்த்தீங்களா? பாட்டி எல்லா முறுக்கையும் சுட்டு எடுத்துட்டேன். லாஸ்ட்டில் நல்லா நல்லா ஷேப்பாக வரும்னு பாட்டி சொன்னேன் பார்த்தீங்களா? பாட்டி ரொம்ப நேரம் நிற்க முடியாதும்மா, அதனால தான் பாட்டி எதையும் சீக்கிரம் இது வரைக்கும் உங்களுக்கு ஸ்வீட்டு இதெல்லாம் நான் ரொம்ப நேரம் நின்று செய்யணும். அதனால் செய்கிறதில்ல நான் சு பலகாரங்கள்லாம் அதிகப்படியாக நிற்க முடியலைன்னு சொல்லிட்டு. பாருங்கள், எல்லாம் வந்து கொஞ்சோண்டு மாவு இருந்தது லாஸ்ட்டில், அதை தட்டை வடை மாதிரி தட்டி போட்டிருக்கேன். பாட்டி சொன்ன அளவுகள் போடுங்க. மிளகுத்தூள் போடுங்க, பட்டர் போடுங்க, கொஞ்சம் சுவையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும். இந்த முறுக்கு மீண்டும் மீண்டும் சாப்பிட தோணும். இது வேகட்டும். எல்லாமே மாவெல்லாம் முடிச்சிட்டேன். முறுக்கு வந்து அவ்வளோ பிரமாதமாக இருக்குது.
பார்த்திங்கன்னா எண்ணெய் குடிக்கவே இல்லை. எதுலையாவது எண்ணெய் தெரியுதான்னு பாருங்கள். எண்ணெய் தெரியுதான்னு பாருங்கள். எண்ணெயே இல்லை. அவ்வளோ அருமையாக இருக்கும் முறுக்கு பாருங்கள். அதுக்கு தான் பட்டர் போட்டிங்கன்னா கொஞ்சம் வந்து உங்களுக்கு ஸ்மூத்தாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நைஸாக இருக்கும். நம்ம வெறும் எண்ணெய் ஊற்றினோம்னா அது ரொம்ப சுவையாக இருக்கும். ஆனால் கருக்கு கருக்குன்னு நல்லா கருக்கு முறுக்குன்னு நல்லா பல் பலமாக இருக்கிறவங்க கருக்கு முறுக்குன்னு மென்று சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அது ரொம்ப சுவையாக இருக்கும். எண்ணெய் ஊற்றினாலும் நல்லா கொதிக்கிற எண்ணெயை ஊற்றணும். நான் வந்து கொஞ்சம் பட்டர் போட்டிருக்கேன். பட்டர் போட்டால் சாப்பிடும் ரொம்ப மொறு மொறுன்னு இருக்காது, மொறு மொறுன்னு இருக்கும். இந்த சவுண்டு வந்து அதிகமாக வராது, அவ்வளோதான். அதான் வித்தியாசம். சாப்பிட்றதுக்கு அது மிளகு தூள் போடும்போது ரொம்பவே ருசியாக இருக்கும். இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் செஞ்சு முறு கொஞ்சமாக மாவு போட்டு பேச்சுலர்ஸ் கூட செஞ்சிடலாம், கஷ்டமே கிடையாது. கடையில் எந்த மாவு விற்கிது பாருங்கள், அணில் கொழுக்கட்டை மாவு, அதில் வாங்கி முறுக்கு செய்யலாம், அதிரசம் செய்யலாம், எல்லாமே வரும் பச்சரிசி மாவில். நம்ம அழகாக பக்குவமாக செஞ்சால் எல்லாம் வரும். பாட்டியால் ரவுண்ட் ரவுண்ட் ஷேப் பண்ண முடியல, நின்று நின்று சீக்கிரம் சீக்கிரம் புழிஞ்சு விட்டுருவேன். சட்டிலே புழிஞ்சிருவேன் பாட்டி. ஒன்று ஒன்றா கரண்டிலையும் அதுலேயும் புழிஞ்சு எடுத்து போட மாட்டேன், சட்டிலே புழிஞ்சு புழிஞ்சு போட்டுருவேன். அதனால் ரொம்ப நேரம் நிற்கிறது கஷ்டம், ரொம்ப கால் வலிக்குது பாட்டிக்கு. சரிப்பா, அந்த வீடியோ ரொம்ப பெருசாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாட்டிக்கு புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் ஒன்று தட்டி விட்ருங்க. என்னோடய பாட்டி தீபாவளிக்கு ஒரு பலகாரமாக போடலைன்னு நினைப்பீங்க என்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே. அதனால் உங்களுக்கு முறுக்கு செஞ்சு காமிக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல ஒரு ஸ்வீட்டோடு உங்களை சந்திக்கிறேன். ஓகேவா? Thank you.